சிருஷ்டிப்பின் புகைப்பட நாடகம். ஐம்பதாம் ஆண்டு யூபிலி ஆண்டாக இருப்பது போல பெந்தகோஸ்தே எனும் ஐம்பதாம் நாள் யூபிலி நாளாக இருந்தது. சபாத்து ஓய்வு வருஷத்தின் ஏழாவது சுழற்சியை தொடர்ந்து வரும் யூபிலி வருடத்தைப் போலவே ஏழு ஏழு நாற்பத்தி ஒன்பது சபாத்து ஓய்வு நாளின் ஏழாவது சுழற்சியை தொடர்ந்து ஐம்பதாம் நாள் வரும் நிஜமான யூபிலி ஆண்டானது மேசியா ராஜ்யத்தின் மகிமையான இளைப்பாறுதலுக்கும் பிதாவுடனான புதிய உடன்படிக்கையின் உறவுக்கும் நேராய் உலகத்தை அழைத்துச் செல்வது போல யூபிலி நாளின் நிஜமானது பெந்தகோஸ்தே நாளன்று விசுவாசிகளை விசுவாசத்தின் இளைப்பாறுதலுக்குள் அழைத்துச் சென்றது. விசுவாசித்தவர்களாகிய நாமோ அந்த இளைப்பாறுதலில் பிரவேசிக்கிறோம் என்று பரிசுத்த பவுல் விளக்குகிறார். உண்மையாகவே கிறிஸ்துவுக்கு சொந்தமான யாவருமே ஏழாம் நாளிலோ முதலாம் நாளிலோ மாத்திரமல்லாமல் விசுவாசத்தினாலும் நம்பிக்கையினாலும் அந்த ஏழாம் நாளுக்குரிய அதே இளைப்பாறுதலை எந்நாளுமே கைக்கொள்ள கூடுமானவர்களாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒவ்வொரு நாளுமே கிறிஸ்துவனுடைய பலியின் மீதான விசுவாசத்தினால் கிடைத்த இளைப்பாறுதலாக பரலோகத்தின் இளைப்பாறுதலுக்கு முன் அடையாளமான ஆத்துமாவுக்கான ஓர் இளைப்பாறுதலாக இருக்கின்றது. இயேசு அந்த வழியை திறக்கும் வரையில் இந்த மெய்யான இளைப்பாறுதலுக்குள் ஒருவராலும் நுழைய முடியாதிருந்தது. மனிதனுக்கான மீட்கும் பொருளுக்காக அவரது மரணம் தேவைப்பட்டது. நமது சார்பாக அந்த விலைக்கிரயத்தை செலுத்துவதற்கு அவரது உயிர்த்தெழுதல் தேவைப்பட்டது. அவர் தமது சீசருக்காக பரிந்து பேசுபவராக தேவ சன்னிதானத்தில் நிற்பதற்கென்று பரத்திற்கு ஏறிப்போனார். அவர்களது அபூரணங்கள் மூடப்பட்டு அவர்களது பலிகள் தேவனால் ஏற்றுக்கொள்ளப்படும்படியாகவும் இதன் மூலமாக அவர்கள் அவரோடு பாடுபட்டு அவரோடு மகிமை அடையும்படியாகவும் அவர் தமது புண்ணியங்களை அவர்கள் மீது சாற்றுவித்தார். தங்களுடைய உயிர்த்தெழுதலில் மாற்றம் அடையும் போது பெற்றுக்கொள்ளப் போகிற இந்த கூடுதலான பூரணமான இளைப்பாறுதல் உண்மையுள்ளவர்களுக்கென்று வைக்கப்பட்டிருக்கிறது. எபிரேயர் நான்கு மூன்று ஒன்பது பதினொன்று. இயேசுவின் வழிகாட்டுதலின்படியே அவரது பின்னடியாராகிய அப்போஸ்தலரும் தேவனுடைய பிள்ளைகளாக தாங்கள் அங்கீகரிக்கப்பட்டதற்கான அடையாளமாகிய பரிசுத்த ஆவியை பெந்தகோஸ்தேயின் ஆசீர்வாதமாக பெற்றுக்கொள்ளும் வரையிலும் தங்களுடைய பணிகளை தொடங்காமல் இருந்தனர்.
தாங்கள் அங்கீகரிக்கப்படும் வரையிலான இடைப்பட்ட சமயத்தில் யூதாசின் இடத்திற்கு பதிலாக வேறொருவரை தேர்ந்தெடுக்கும் வேலையை மட்டுமே செய்தனர். ஆனால் தேவனோ அவர்களது தேர்வை அங்கீகரிக்கவில்லை. தேவன் தமது ஏற்ற வேளையில் பன்னிரெண்டாவது சீசராக புதிய எருசலேமின் பன்னிரண்டு அஸ்திபார கற்களில் ஒருவராக பரிசுத்த பவுலை தெரிந்து கொண்டார். வெளிப்படுத்துதல் இருபத்தி ஒன்று பதினான்கு. சபைக்கான கண்காணிகளில் அப்போஸ்தல வாரிசு இருப்பதாக கருதும் தவறு மிக பெரியதாக இருந்தது. இது பல மோசமான தவறுகளுக்கு வழிவகுத்தது. ஆமென்.